Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியா. இன்னைக்கு வீடியோவில் உடல் சூட்டை தணிக்கக்கூடிய நல்லா சூப்பரான டேஸ்டியான ஒரு பாரம்பரிய ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தேங்காய் பால் ஜவ்வரிசி கொழுக்கட்டை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நல்லா சூப்பரான ஜவ்வரிசி கொழுக்கட்டை இந்த மாதிரி செஞ்சு இதுக்கு மேலே நல்லா நிறைய தேங்காய் பால் ஊற்றி இதோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஜவ்வரிசி கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேங்க. பெரிய ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கால் லிட்டர் அளவுடைய கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது நல்லா ஒரு தடவை கழுவிட்டு இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி இது ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஒரு மணி நேரத்துலேயே நல்லா ஊறி வந்துருங்க. நீங்கள் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஊறிடும். இப்போ ஒரு மணி நேரம் கிட்ட ஆச்சு பாருங்கள். ஜவ்வரிசியெல்லாம் நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா ஊறினதும் இதை வந்து எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி கையில் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம இதில் வந்து கொழுக்கட்டை செய்ய போகிறோங்க. கொழுக்கட்டை செய்கிறதுக்கு வெறும் ஜவ்வரிசி மட்டும் செய்யும்போது மேலே இருக்க லேயர் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வராது. இது கூட நம்ம அரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பச்சரிசி மாவு நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு புட்டு செய்கிறதுக்குலாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த அரிசி மாவு வறுத்தது வறுக்காது எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுருக்கேன். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி மேல் மாவை பிசைஞ்சு விட்டுருங்க. ஜவ்வரிசி வந்து உடலை வந்து ரொம்ப குளிர்ச்சியாக்கக்கூடிய தன்மை உடையதுங்க. இந்த மாதிரி வெயில் காலத்தில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்நாக்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மேல் மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ உள்ளே வைக்கிற பூரணத்துக்கு ஒரு முக்கால் கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல்ல ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை வந்து அடுப்பில் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம ஒரு பவுலில் போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணாலே போதும். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் தூள் இதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நம்ம உள்ள ஸ்டஃபிங் பூரணமாக வந்து வைக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. இந்த ஜவ்வரிசி கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி பெரிய ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து நைலான் ஜவ்வரிசி குட்டி குட்டியாக இருக்கும் இல்லைங்களா, அது கூட பயன்படுத்திக்கலாம். அது ஊற வைக்கிற டைம் வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்து ஊற வைக்கணும். இப்போ ஒரு இட்லி தட்டில் கொஞ்சம் லேசாக எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். பூரணமும் ரெடி ஆயிடுச்சு, மேல் மாவும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு எண்ணெய் கவர் எடுத்துக்கலாங்க. எண்ணெய் கவரில் லேசாக எண்ணெய் தடவி விட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மேல் மாவில் கொஞ்சம் மாவு எடுத்து நல்லா உருட்டி இந்த மாதிரி கொஞ்சம் மொத்தமாகவே தட்டிக்கோங்க. மொத்தமாக தட்டிக்கோங்க. கையில் கொஞ்சம் லேசாக எண்ணெய் தடவிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூரணத்தை உள்ளே வச்சு இப்படி லேசாக இப்படி வந்து மூடி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா மொத்தமாக தட்டியிருக்கேன். நீங்கள் மெலிசாக தட்டணுன்னு ட்ரை பண்ணாதீங்க, அப்புறம் வந்து அது பிஞ்சு போயிடும். இந்த மாதிரி நல்லா மொத்தமாகவே தட்டிக்கோங்க. தட்டிட்டு இப்படி மூடி நல்லா இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி சப்போஸ் எங்கேயாவது ஓப்பன் ஆகுதுன்னா கொஞ்சம் மாவு வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து மூடிடுங்க. நல்லா இந்த மாதிரி உருட்டி வச்சாச்சு. இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டைகளும் நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ நான் அடுத்தது செய்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் மாவு எடுத்து நல்லா இந்த மாதிரி உருட்டிட்டு ஒரு எண்ணெய் கவரில் போட்டு நல்லா மொத்தமாக தட்டிக்கோங்க. தட்டிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வச்சாலே போதும். உள்ளே வைக்கிற பூரணம் வச்சுட்டு இதை வந்து மூடிடலாம். இப்படி லேசாக இப்படி மடித்து விட்டுக்கோங்க, போதும். மடித்து விட்டுட்டு அப்படியே கையில் ஃபுல்லாக எடுத்து அப்படியே உருட்டிடுங்க. அவ்வளோதாங்க, உருட்டியாச்சு. இதே மாதிரி எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்திருக்க ஒரு கப் ஜவ்வரிசிக்கு கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஏழு கொழுக்கட்டை கிட்ட கிடச்சிருக்கு இந்த சைஸில். இப்போ ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாங்க. இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா சூடானதும் இந்த இட்லி தட்டு எடுத்து உள்ளே வச்சிடலாம். இப்போ இதை மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஆவியில் பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தாச்சு. மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வெந்தாலே போதுங்க. இப்போ ஜவ்வரிசி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கான தேங்காய் பாலை நம்ம இப்போ ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு மூடி தேங்காய் எடுத்து அதில் வந்து பால் எடுத்து வச்சுருக்கேன். முதல் பாலும் ரெண்டாவது பாலும் நம்ம எடுத்துக்கலாம். நான் முதல் பால் மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்து கலந்து விட்டுருங்க. இதோடு சேர்த்து பரிமாறும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சிட்டி அளவுக்கு ஏலக்காய் ஏலக்காய் தூளையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நமக்கு தேங்காய் பால் ரெடி ஆயிருச்சு. இப்போது தேங்காய் பால் ஜவ்வரிசி கொழுக்கட்டையை பரிமாறிடலாம். ஒரு பிளேட் எடுத்துக்கலாங்க. அதில் நல்லா சூப்பரான, பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிருச்சு. கொழுக்கட்டைகளை வச்சிடலாம். வச்சுட்டு இதுக்கு மேலே இனிப்பான தேங்காய் பாலை ஊற்றி சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பாரம்பரியமான ஒரு ஸ்வீட் ரெசிபிங்க. குழந்தைங்க ஸ்வீட் கேட்டாங்கன்னா வேறு எதுவும் செஞ்சு கொடுக்குறத விட இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவங்களே விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியில் ஜவ்வரிசி, உள்ளே வந்து நம்ம வச்சுருக்க இனிப்பான பூரணம், வெளியில் தேங்காய் பால், இது எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.